Pappi's Samayal. இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது கொத்தமல்லி சாதம். அதுக்கு வந்து ரைஸ் வடித்து வச்சுருக்கேன். அப்புறம் தேவையான பொருட்கள் கொத்தமல்லி, வெங்காயம், முந்திரி, காஞ்ச மிளகா, பூண்டு, பச்சை மிளகா, கருவேப்பிலை. இப்போது நம்ம கொத்தமல்லி தலையும் பூண்டு நாலு பல், அப்புறம் காரத்துக்கு ஒரு பச்சை மிளகா நம்ம இதை அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், அரைச்சாச்சு. இப்போ நம்ம தாளிச்சிடலாம். எண்ணெய் ஒரு கரண்டி ஊற்றுறேன். கடுகு போட்டுக்கோங்க. ரெண்டு காஞ்ச மிளகா, முந்திரி, கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் வெங்காயம், நல்லா கொஞ்சம் வதங்கட்டும். இதில் கொஞ்சம் சால்ட்டு போட்டுக்கோங்க. இப்போ அரைச்சி வச்ச இந்த கொத்தமல்லி தழை, பூண்டு, பச்சை மிளகா இதை போட்டுட்டு நல்லா வதக்குங்க. இது நல்லா பச்சை வாசனை போட்டும். பாருங்கள், வதங்கிருச்சு. இப்போ நம்ம ரைஸை போட்டுக்கலாம். கொத்தமல்லி ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.